ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரையும் மும்பையில் இந்தியா கேட்டில் சந்தித்தேன். அதுக்கப்புறம் சிவாஜி மியூசியத்தில் பழங்கால பொருட்கள் மத்தியில் சந்தித்தேன். இப்போ நம்ம பார்க்குற இடம் என்ன அப்படின்னா, கொடைக்கானலுக்கு பின்னாடி சைடு. அதாவது நீங்கள் கொடைக்கானல் ஏறி இறங்கணும்னு அவசியம் கிடையாது. திண்டுக்கல் தர்மத்துப்பட்டியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இந்த சைடு இருந்து வந்தாவே பல அட்வென்ச்சர் பயணத்தை தாண்டி நம்ம ஒரு நல்ல பிளேஸ்க்கு வருவோம். இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா தவம் பண்ணுற மாதிரி இந்த இடம் இருக்குது. ஒரு சின்ன அருவி, அதை சுற்றி ஒரு பெரிய குளம் மாதிரி பிளேஸ். இங்கே உட்காந்து ஒரு 30 பேர் 40 பேர் ஒரே நேரத்தில் இந்த இடத்த என்ஜாய் பண்ண முடியும். நீங்கள் சாப்பிட்ற இடமா இங்கே வந்து அட்வென்ச்சரை தாண்டி வந்திருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். Unfortunately we are not bringing our food, no issue. இந்த அட்வென்ச்சர் பயணம் எப்படி இருந்துச்சுன்றதை அந்த வீடியோவில் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஷோமி கோ ஜெய்கோ.
திரும்புங்க.
வாயா, உள்ள போலாமா? எங்க வச்சா வரேன்.
அங்க பாரு அச்சா பாரு, அங்க பாரு குளிக்குது.
பெரியப்பா பாரியா?
ஜாலியா குளிக்குது அச்சா. ஏய் அச்சா குளிக்கிறதுக்கு உனக்கு என்ன? போட்டோ எடுக்கல, வீடியோ.
ஓகே, எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுன்னா நம்ம நீந்துற அளவுக்கு தண்ணி இங்கே இருக்குது. அதே மாதிரி அங்கே குளிக்கிற அளவுக்கு தண்ணி நல்லா கொடைக்கானலோட பயங்கரமாக இருக்குது, குற்றாலத்தோட பயங்கரமாக இருக்குது.